ஒரு ஃபயர் ஸ்பீச் ஒன்று சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்கிற மாதிரி மைக்லாம் கையில் வச்சிருக்கிற மாதிரி மொய்தீன் பாய்க்கு ஒரு எடிட் பண்ணி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ சூப்பரான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆமாம், celebration awaits, join us for the star studded grand audio launch event of Lal Salaam this Friday January twenty six at Sri Sairam Institute of Technology, Chennai. Get ready for another classic album from Isai Puyal A R Rahman and of course our Thalaivar's குட்டி கதை அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்புலேயே லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சூப்பர் ஸ்டாருடைய குட்டி கதை இந்த வாட்டி கண்டிப்பாக இருக்குது லால் சலாமுடைய கிராண்ட் ஆடியோ லான்ச்சில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட்லேயே கொடுத்துருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு தரமான சம்பவம். என்ன வென்யூ அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. Leo Muthu indoor stadium, Sri Sairam Institute of Technology, Chennai. Doors open from four P M onwards அப்படின்னு சொல்லி இந்த அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருக்காங்க. மாலை நாலு மணிலேருந்தே அந்த செலிப்ரேஷன் வந்து ஆரம்பிக்க போகுது. அதனால் நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் காத்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் அந்த சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச், அதில் சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள், அதில் இன்ஸ்பைரிங்கான விஷயங்கள் அவ்வளோ இருக்கும். சூப்பர் ஸ்டார் தன்னுடைய லைஃப்லேருந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக ஜெயிலருடைய அந்த ஆடியோ லான்ச்சில் கூட பார்த்துருப்போம், சூப்பர் ஸ்டார் சொன்ன அந்த குட்டி கதை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பல பேரை தூக்கம் இல்லாமல் பண்ணுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதை பல பேர் பல விதமாக எடுத்துக்கிட்டு சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் பல்வேறு விவாதங்களில் வந்து ஈடுபட ஆரம்பித்தாங்க. இந்த வாட்டி லால் சலாமுடைய இந்த இசை வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் சொல்ல போகிற அந்த குட்டி கதை வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அதிகமாக இருக்குது. அதுமாதிரி லால் சலாமில் இது வரைக்கும் வெளிவந்திருக்கிற அந்த பாடல்கள் அது எல்லாமே ரசிகர்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பாடல்களாகவே வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஃபஸ்ட்டு வந்து தேர் திருவிழா பாட்டாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்த ஒரு பாட்டாக இருக்கட்டும், ரொம்பவே வந்து பிடிச்சிச்சு ரசிகர்களுக்கு. தேர் திருவிழா பாட்டை பார்த்திங்கன்னா அது பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் சாங்காக அமைஞ்சிருந்தது. அதுமாதிரி ஏ புள்ள சாங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையான ஒரு பாட்டாக கேட்பதற்கு அற்புதமாக வந்து அமைந்திருந்தது. இப்போது வரப்போகிற மீதம் இருக்கக்கூடிய பாடல்கள், அதுமாதிரி படத்தில் வரக்கூடிய அந்த பின்னணி இசை, தீம் மியூசிக், அது எல்லாமே அந்த ஆடியோ லான்ச்சில் அது நடக்கிற அன்றைக்கி சூப்பராக வந்து வெளியிட்டுருவாங்க ஆன்லைனில். அதனால் இந்த ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் அது ரிப்பப்ளிக் டே அன்றைக்கி அதுவுமா ஒரு சூப்பரான செலிப்ரேஷன் ரசிகர்களுக்கு. ஏன்னா இந்த படமும் நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படம் அப்படிங்கிறதுனால இந்த திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவை ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு கூடுதலான ஒரு சிறப்பு. பிப்ரவரி மாதம் சூப்பரான ஒரு விருந்து எல்லாருக்கும் காத்துக்கிட்டு இருக்குது. அதை தொடர்ந்து வேட்டையன் வர்றாரு, அடுத்து தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்று இருக்குது. அடுத்தடுத்து லைனப் நிறையா இருக்குது சூப்பர் ஸ்டாருக்கு. எல்லாத்தையுமே பற்றி நம்ம பேச வேண்டிய விஷயங்களும் நிறையா இருக்குது. அடுத்தடுத்த வீடியோஸ் கண்டிப்பாக வந்து பேசுவோம். நீங்கள் சூப்பர் ஸ்டாருடைய குட்டி கதைக்காகவும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடக்க போகிற அந்த ஆடியோ லான்ச்சுக்காகவும் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் தருவீங்க. மேலும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.